விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு சிக்கல். தாவே கட்சி தலைவர் வேல்முருகன் கிளப்பிய புதிய சர்ச்சை, வெளியான அதிர்ச்சி தகவல். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். விஜயின் கட்சி பெயரை பயன்படுத்தக்கூடாது என்ற தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தெரிவித்துள்ளார். சமீப காலமாகவே விஜயின் அரசியல் குறித்த செய்திதான் அதிகமாக பகிரப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் தான் நடிகர் vijay தனது புதிய அரசியல் கட்சி குறித்து அறிவித்திருந்தார். vijay தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைத்திருந்தார். இந்த பெயரை vijay அறிவித்ததால் இருந்தது விஜயின் மன்ற உறுப்பினர்கள், ரசிகர்கள் என பலருமே உற்சாகத்தில் இருந்தாங்க. அதோடு 2024ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் vijay போட்டியிடவே இல்லை. 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலுக்காக தயாராகுவோம் என்று vijay அவர்கள் சொல்லியிருந்தார். முழு நேர அரசியலில் vijay ஈடுபட முடியாத இருப்பதால் சினிமாவிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். விஜயின் புதிய கட்சிக்கு பல்வேறு அரசியல் பிரபலங்களும் சினிமா பிரபலங்களும் தங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தாங்க. இப்படி ஒரு நிலையில vijay ஆரம்பித்துள்ள கட்சியின் பெயரில் பிழை இருப்பதாக பிரபல தமிழ் ஆசிரியர்கள் குறிப்பிட்டு வந்தாங்க. அதில் அவர் விஜயின் கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் என்று வைக்கப்பட்டுள்ளது. இது வெற்றி என்ற சொல்லுக்கு பின்னால் இக்கு வர வேண்டும், எனவே தமிழக வெற்றி கழகம் என்பதுதான் பதிலாக தமிழக வெற்றி கழகம் என்று திருத்தம் செய்யுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறேன் என்று நிறைய தமிழ் ஆசிரியர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுவே கட்சியின் கேலிக்கு உள்ளாகி வரும் நிலையில் தற்போது விஜயின் கட்சி பேருக்கு புதிய சிக்கல் வந்திருக்கிறது. அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அரசியல் கட்சியை vijay தொடங்கியுள்ளதால் வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று எங்களது கட்சி பெயர் ஆங்கில சுருக்கெழுத்தம் TVK தான் என்றும் கூறியிருக்கிறார். குறித்து பேசியிருக்கும் அவர் இது குறித்து வேல்முருகன் தெரிவிக்கையில், நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் சுருக்கமாக TVK என்று பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என்ற தேர்தல் ஆணையத்தை முறையிடுவோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியை TVK என்று தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து தேர்தலில் போட்டியிட்டு வருகிறோம். விஜயும் கட்சியும் ஆரம்பித்து TVK என்று அனுமதித்தால் மக்களிடையே மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் கூறுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.